இன்னைக்கு இங்கே பாருங்க, நாங்கள் அறுப்பு அறுத்துருக்குறோம். வந்து ஐயாறு இருபது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரா இந்த காட்டில் நட்டிருந்தோம். ஒன்றரை ஏக்கராவுக்கு ரெண்டு டிப்பர் ஆயிருக்குது. பத்து புதி ஆகும்னு சொன்னாங்க. ரெண்டு டிப்பர் ஆச்சுன்னா ரெண்டு டிப்பர் ஆயிருக்குது. இப்போ வந்து குண்டு நெல் அறுத்துருக்குது. இப்போ இது ரொம்ப பெரிய வயல் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிறது. அந்த ஒரு வயனை அறுத்துருக்குது, அரை டிப்பர் அறுத்துருக்குது. மீதி இருக்குங்க பாருங்க. இங்கே தெரியறது எல்லாமே குண்டு நெல் தான் இப்போ அறுக்கிறது. இது எல்லாமே வந்து குண்டு நெல் இப்போ அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வண்டி வந்து செயின் வண்டி, உங்களுக்கு பார்த்தா தெரியும். பக்கத்தில் அப்படியே நான் வந்து ஷார்ட் ஒன்று போட்டேன். அந்த ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து லிங்க்கு உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அந்த ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், செயின் மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஈரக்காடு அப்படின்றனால இந்த வண்டி விட்டுருக்கோம். இது வந்து மணிக்கு உங்கள் ஊர்ல எப்படி எவ்வளோ அம அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து மணிக்கு வந்து மூவாயிரரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது வரைக்கும் காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்தாங்க. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி எட்டு சரிங்களா? எப்படியும் ஒரு நாலு மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு. ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா அந்த ஐயாறு இருபது ஒரு ஒன்றரை ஏக்கரா, இது ஒரு இருபது சிண்டை அறுத்துருக்காங்க. இவ்வளோதான் அறுத்துருக்காங்க. ஆனால் நாலு மணி நேரம் பண்ணிட்டாங்க. எப்படி இது ஒரு மூணு ஏக்கரா மூணு ஏக்கரா எவ்வளோ மணி நேரத்தில் அறுக்குறாங்கன்னு தெரியல மக்களே. உங்கள் ஊரில் மிஷினுக்கெல்லாம் எவ்வளோ கையறுப்பு அறுக்குறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சொல் உங்கள் ஊர்ல எல்லாம் நெல் வந்து கமிட்டியில் எவ்வளோக்கு போகுது, வெளியில் வியாபாரிகள்லாம் எவ்வளோக்கு வாங்குறாங்க, மில்லில் எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து கமிட்டியில் வந்து ஆறாயிரத்தி அதாவது ஐ ஐயாயிரம் இருபதுலேருந்து ஆறாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் போகுது. இன்னைக்கு கொண்டு போய் நாங்கள் கமிட்டியில் தான் கொட்டியிருக்கோம். ஐயாயிரத்தி ஆ ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு போகுது. ஆனால் வந்து மில் வியாபாரி வாங்குறது வந்து ஐயாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்குவாங்க போல். ஐயாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு. குண்டு நெல் வந்து இதை விட ஒரு எண்பது கிலோவுக்கு வந்து எண்பது பைசா கம்மியாமா. இருபத்தி நாலு எண்பது பைசா வந்து ஐயாயிரம் இருபது இருபத்தி நாலு நாலு ரூபா வந்து குண்டு நெல்லுக்குன்னு சொன்னாங்க. அங்கே பாருங்கள் எப்படி அறுக்குறாங்க. ஆனால் ஃபுல்லாக கொக்கு, சுற்றிலும் கொக்கு. அங்கே பாருங்க பறந்து பறந்து போகுது. ஆனால் காலையில் இன்னும் நிறைய இருந்தது. இப்போ கொஞ்சம் வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவனுக்கு மேலே லைனில் நிறைய குருவி எல்லாம் உட்காந்துருக்கு. கொக்கு போகுது அங்கே.
சரிங்களா மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.